Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, தொண்டையில் புண் இருக்குது, அடிக்கடி தொண்டையில் புண் வருது. அதே மாதிரி இருமி நம்ம துப்பும் பொழுது சளியோடு சேர்ந்து அப்பப்போ ரத்தமும் வருது. அப்போ அந்த தொண்டை புண் வராமல் இருக்கணும், சைனஸ் கரெக்டாக இருக்கணும். சளி அதிகமாகும் பொழுது நம்ம சளியை உமிழ்ந்து துப்பும் பொழுது ரத்தமும் அப்பொழுது வருகின்றது. இது உடம்புல உஷ்ணத்தினாலேயும் உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றுவதற்கு அந்த மாதிரி வருது. அப்போ நம்ம உடம்புல முதல்ல உஷ்ணத்தை சமப்படுத்திக்கிடணும். உஷ்ணம் சீராக இயங்கணும், தைராய்டு பேராதைராய்டு சீராக இயங்கணும், லங்ஸினுடைய கெப்பாசிட்டி கரெக்டாக இருக்கணும், அதற்குரிய பயிற்சிகளெல்லாம் சரியாக எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிராஜுவலாக பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க, இந்த நிலைக்கு நம்ம முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். இதோடு சேர்த்து உணவிலும் ஒரு ஒழுக்கம். நம்ம அடிக்கடி சொல்வது போல் அதிக எண்ணெய் பண்டங்கள் சாப்பிட்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. மைதாவினால் உணவுகள் சாப்பிட்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. பழ வகைகள் கீரை வகைகள் உணவில் எடுத்துக்கோங்க. ஃப்ரிட்ஜிலேருந்து வச்சு உடனே அதை ஓப்பன் பண்ணி அந்த ஐஸ் வாட்டர் சாப்பிட்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் சுடுதண்ணி, அதில் மிளகு ஜீரகம் மட்டும் சாப்பிட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஃபாலோ பண்ணிவிட்டு இப்போ நாம் இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை காலை மதிய மாலை 3 வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக கிராஜுவலாக ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நம் உடலில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நீக்கக்கூடிய ஆற்றல் பொருந்தியதான் முத்திரைகள். நம்பிக்கையோடு பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. நீங்கள் எடுக்கிற ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க, இந்த பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க, கிராஜுவலாக மாத்திரை நிப்பாட்டிடலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் தலைச்சூரி முத்திரை அப்படிங்கிற முத்திரையை பார்க்க போகிறோம். ஒரு சில முத்திரைகள் ஒவ்வொரு கையும் ஒவ்வொரு விரலில் இணைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த முத்திரையும். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். ரெண்டு கை முன்னாடி வச்சுக்கோங்க. முதல்ல வலது கை ஆள்காட்டி விரல் நடுவிரல் அதனோட மையத்தில் கட்டை விரல் வச்சுருக்காங்க. இடது கை பாருங்கள், மோதிர விரலை இணைச்சிக்கிட்டாங்க. மீதி விரல் எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. பொறுமையாக கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். வலது கை எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. ஆள்காட்டி விரல் நடுவிரல் அதனோட மையத்தில் கட்டை விரல் வச்சுருக்கோம். இடது கையில் மோதிர விரல் உள்ள மடிச்சிட்டாங்க. கட்டை விரலை வந்து நடுவிரலுக்கு பக்கத்தில் இருந்தால் முதல் பகுதியில் இணைச்சிருக்காங்க. பொறுமையாக கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது நமது தொண்டை உள்பகுதி, தைராய்டு, பேராதைராய்டு அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உடம்புல சைனஸினுடைய தன்மை சமமாக இருப்பதாக எண்ணுங்கள். காலை மதியம் மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சூன்ய முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல்.
கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் தொண்டை உள்பகுதி முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சங்கு முத்திரை. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. கட்டையோட 2 முன்னாடி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஜலந்தர பந்தம் பண்ண போகிறாங்க. 2 கை சின்முத்திரை, 2 நாசுகளையும் மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க, கீழே குனிஞ்சுக்கோங்க. சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டே நேராக வந்துருங்க. 5 second normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டே ரிலாக்ஸ். இந்த மாதிரி 3 முறை பண்ணிக்கணும். இப்போ ஒரு சின்ன சீத்தளி பயிற்சி பண்ண போகிறாங்க. 2 கை சின்ன முத்திரை, வாய் வழியாக மூச்சை உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்கு வழியாக மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை. இந்த மாதிரி நிதானமாக 10 முறை பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே அர்த்த பத்மாசனத்தில் இந்த பயிற்சி பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் மடிச்சுக்கோங்க. இப்போ முதல் முத்திரை தலைச்சூரி முத்திரை. வலது கையில் எப்படி இணைச்சிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. ஆள்காட்டி விரல், நடுவிரல், அதன் மையத்தில் கட்டை விரல். இடது கை மோதிர விரல் உள்ளே வச்சுக்கோங்க. கட்டை விரலை நடுவிரல் பக்கத்தில் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். தைராய்டு, பேராதைராய்டு முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சங்கு முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கட்டை விரல் முன்னாடி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஜலந்திர பந்தம் பண்ண போகிறாங்க. ரெண்டு கை சின்முத்திரை, ரெண்டு நாஸ்ட்ரிலையும் மூச்சை உள்ளழுங்க. மெதுவாக மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டு நேராக வந்துடுங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டு நேராக வந்துடுங்க. 5 second normal breathing. இப்போ சீத்தளி பயிற்சி பண்ணுறாங்க. ரெண்டு கை சின்முத்திரை, வாய் வழியே மூச்சை உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மெதுவாக மூக்குள்ளேயே மூச்சு வெளியிடுங்க. மீண்டும் ஒரு முறை. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனத்தில் செய்ய முடிஞ்சவங்க வஜ்ராசனத்தில் மட்டும் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். ஏதாவது ஒரு ஆசனத்தில் பயிற்சி பண்ணாலே போகிறோம். முதல் முத்திரை தலைச்சூரி முத்திரை. வலது கை ஆள்காட்டி விரல், நடுவிரல், அதனோட மேத்தல கட்டை விரல். இடது கை மோதிர விரல் உள்ள வச்சுக்கோங்க. கட்டை விரலை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை, நடுவிரல் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சங்கு முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கட்டை விரல் முன்னாடி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஜலந்தர பந்தம், ரெண்டு கை சின்முத்திரை, ரெண்டு நாசுலேயே மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சுக்கோங்க. சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டு நேராக வந்துடுங்க.
5 second normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டு நேரம். 5 second normal breathing. இப்போ சீத்தளி பயிற்சி, 2 கை சின்முத்திரை. வாய் வழியாக மூச்சை உள்ளழுங்க, வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க, மூக்குள்ளேயே மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சியை இடைவிடாமல் காலை, மதியம், மாலை 3 வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மதியம் ப்ராக்டிஸ் பண்ண முடியாதவங்க காலை மாலை 2 வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.